Hi hello friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதியில் இருக்க Spp silk video தாங்க. இப்போ வந்து முகூர்த்த சீசனுங்க. அதனால நம்ம Spp சில்கில் வந்து புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் முகூர்த்த பட்டில் நிறையா வந்திருக்குங்க. அப்போ அந்த கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ரெட் வித் க்ரீன் கலர் எப்போவுமே வந்து உங்களுக்கு ஒரு ட்ரெடிஷ்னல் கலர்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஷேடில் தான் கொடுத்துருக்கு. நல்ல பெரிய பார்டருங்க, லாங் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன் பார்க்குறதுக்கு. இதுதான் ப்ளவுஸுங்க, பிளெயின் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்கு. நீங்கள் வந்து ஆரி ஒர்க் எல்லாம் பண்ணால் ரொம்ப கிராண்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இது வந்து உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்க ஒரு சாரீ கலெக்ஷன் தாங்க. பாருங்கள், இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் சம்திங் வருது இந்த சாரியோட ப்ரைஸ். ஆனால் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் போக twelve thousand two ninety five rupees மட்டும்தான் வருதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன். நெக்ஸ்ட் நல்ல ஒரு சஃபயர் க்ரீன் கலரில் தான் பார்க்க போகிறோங்க. வித் ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்கு. நம்ம இப்போ மோஸ்ட்லி பார்க்குறது எல்லாமே வந்து பெரிய பார்டர், லாங் பார்டர் சாரீஸ் தாங்க. சூப்பரான கலெக்ஷன் தாங்க எல்லாமே. இது சாரியோட ப்ளவுஸ் தாங்க. ப்ளவுஸும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ வந்து உங்களுக்கு twenty five thousand nine fifty rupees வருதுங்க. எல்லாமே வந்து சுபமுகூர்த்த பட்டு கலெக்ஷன்ஸ் தாங்க. அதனால உங்களுக்கு ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இந்த சாரீ பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் வித் ப்ரௌன் ஷேட்லுங்க. நீங்கள் மோஸ்ட்லி எந்த ஷாப்பில் போனாலும் இந்த க்ரீன் வித் ப்ரௌன்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இவங்க வந்து சொந்த தறி வச்சுருக்கனால இவங்களுக்கு வந்து எந்த ஷேட் வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ப்ரௌன் வித் க்ரீன் கலரில் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்னே சொல்லாங்க. இதில் வந்து ஜெரி வந்து உங்களுக்கு லைட் கோல்டன் ஷேட்லான ஜெரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் வருதுங்க. நம்ம Spp சில்கில் வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு வீடியோ காலிங் மூலமாக வந்து இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு எல்லோ ஷேட்லான சாரீ தாங்க. இதிலும் வந்து நல்ல பெரிய லாங் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. பார்டரில் வந்து லைட்டாக ஒரு க்ரீன் ஷேட் கொடுத்துருக்குங்க. மஜந்தா கலரில் வந்து உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. எல்லாமே சில்க் மார்க் சர்டிஃபைட் சாரீ தான். இதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்க ஒரு கலெக்ஷன் தாங்க.
இந்த சாரியோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு forty thousand nine fifty rupees வருதுங்க. ஆனால் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போக வெறும் twenty thousand four seventy five rupees மட்டும்தான் வருதுங்க. சூப்பரான கலெக்ஷனுங்க. எல்லாமே மோஸ்ட்லி ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம எஸ்பிபியில் போட்டிருக்காங்க. வெட்டிங் கலெக்ஷன் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே வந்து இங்கே ஃபிஃப்டி பர்சன்ட் எல்லாம் போட்டிருக்குங்க. Chiffon sarees, georgette, designer sarees, அது மட்டும் இல்லைங்க silk sarees, soft silk sarees எல்லாமே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைனு. சாரியோட பல்லு பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்ல க்ரீன் ஷேடில் அழகாக இருக்குது. பார்டரும் பாருங்கள், ஃபுல்லாக சூப்பரான ஒரு பார்டருங்க. இது வந்து ப்ளவுஸ் தாங்க. ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் ஒர்க் பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வந்து உங்களுக்கு eleven thousand five forty five rupees வருதுங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு ப்ளூ ஷேடிலான ஒரு சாரீ தாங்க. ப்ளூ வித் ரெட் கலரில் வந்து உங்களுக்கு பல்லுவும் பார்டரும் கொடுத்துருக்காங்க. சூப்பர்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இது சாரியோட ப்ளவுஸ் தாங்க. இந்த சாரீ வந்து உங்களுக்கு twelve thousand eight forty five rupees வருதுங்க. இந்த சாரியோட பார்டர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான பார்டருங்க. சாரீ ஃபுல்லாக வந்து பிளெயினாக கொடுத்துட்டு புட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இது ஒரு டிஷ்யூ சாரீ மாதிரி தான் இருக்குங்க. ரொம்ப கிராண்டாக வேண்டாம் அப்படின்னுலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ப்ளவுஸு சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. இது வந்து ஆல் செல்ஃப் சாரீங்க. ஒரே கலரில் தான் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. வெட்டிங் கலெக்ஷனுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி கலெக்ஷனுங்க. சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சாரியில் வந்து ரெட் கலரெல்லாம் சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இதுதான் ப்ளவுஸு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு fourteen thousand eight forty five rupees வருதுங்க.
இது நல்ல ஒரு லைட் பீச் கலர்லான ஒரு சாரீ தாங்க. டிஷ்யூ சாரீ தாங்க இது. சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரீ ஆல் ஓவர் வந்து ஒரே கலரில் தான் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸுங்க, பிளெயின் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம எஸ்பிபி சில்கில் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு eleven thousand four forty five rupees வருதுங்க. இது நல்ல எல்லோ வித் ரெட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த சாரீ வந்து உங்களுக்கு twelve thousand eight forty five ருபீஸ்ங்க. இதுவும் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக இருக்க ப்ரைஸ் தான் சொல்லியிருக்குங்க. இது வெட்டிங் கலெக்ஷன்லேயே வந்து ஸ்டோன் வச்ச டைப்புங்க. இந்த கலெக்ஷனும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ப்ளவுஸ் தாங்க, பிளெயின் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்கு. இந்த சாரீ வந்து உங்களுக்கு ten thousand four twenty five rupees வருதுங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல நேவி ப்ளூ கலர்லான ஒரு சாரீ தாங்க இது. இந்த சாரீ வந்து உங்களுக்கு twenty two thousand two forty five rupees வருதுங்க. இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.